அன்பும் அறனும் உடைத்தாயின் இல்வாழ்க்கைப் பண்பும் பயனும் அது. மணமகள் தேவை. ஜாதி தடையில்லை. மணமகன் பயோடேட்டா. மணமகனுக்கு மறுமணம். ஜாதி கொங்கு வெள்ளாள கவுண்டர், குலம் கண்ணன் குலம். பெயர் பி. ராம்பிரகாஷ். வயது 29. படிப்பு டிடி. வேலை டெக்ஸ்டைல். சம்பளம் 20,000. ராசி மீனம், நட்சத்திரம் ரேவதி, லக்கணம் கன்னி. சுத்த ஜாதகம். நிறம் மாநிறம், உயரம் 5.7, எடை 60. தந்தை லேட், தாய் குடும்பத் தலைவி, உடன் பிறந்த தம்பி ஒருவர், திருமணமாகிவிட்டது. சொந்த வீடு இருப்பிடம் ஈரோடு. எதிர்பார்ப்பு நல்ல குடும்பம், நல்ல குணம், வேறு எந்த எதிர்பார்ப்பும், படிப்பு வசதி தேவையில்லை. பின் குறிப்பு: ஈரோடு, நாமக்கல், சேலம், கோவை, திருப்பூர் பகுதியை சேர்ந்தவர் மட்டும் தொடர்பு கொள்ளவும்.